அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பல்காரணிய பாரம்பரியம், பல் மரபணு பாரம்பரியம், Polygenic inheritance பற்றி பார்க்க போகிறோம். இந்த டாபிக்கு டுவெல்த்து புக்கில் எந்த லெசனில் வருது, எத்தனாவது பக்கத்தில் இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ்லாம் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், அதில் போய் பார்த்துக்குங்க. பல்காரணிய பாரம்பரியம்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, பல மரபணுக்கள் ஒன்றாக சேர்ந்து ஒரு பண்பை கட்டுப்படுத்துவது, அதுதான் வந்து பல்காரணிய பாரம்பரியம் அப்படின்னு சொல்கிறோம். நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தோம், ஒரு பண்பை ஒரு குறிப்பிட்ட மரபணு கட்டுப்படுத்துது அப்படின்னு சொல்லி. சில இடங்கள்ல ஒரு மரபணுவோடைய செயல்பாட்டை இன்னொரு மரபணு வந்து தடுக்குது, மறைக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். சில இடங்கள்ல ஒரே மரபணுவுடைய இரண்டு அல்லீல்களுக்கு இடையே கூட இடைச்சல்கள் நடைபெறுதுன்னு சொல்லி பார்த்தோம். ஆனால் இங்கே இரண்டிற்கு இரண்டு மரபணுக்களோ அல்லது இரண்டிற்கு மேற்பட்ட மரபணுக்களோ, அதாவது ஒன்றுக்கு மேற்பட்ட மரபணுக்கள் ஒன்றாக சேர்ந்து ஒரு குறிப்பிட்ட பண்பினை கட்டுப்படுத்துகின்றன அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதான் நம்ம இங்கே பல் காரணிய பாரம்பரியம் அப்படின்னு சொல்கிறோம். இதை வந்து ஸ்வீடன் நாட்டு அறிஞர் ஹெச் நில்சன் ஹீல் அப்படிங்கிறவர், இதை வந்து இங்கிலீஷில் வந்து ஹெச் நில்சன் ஈல், அது ஏன் தமிழில் ஹீல்னு கொடுத்துருக்காங்கன்னு தெரியல, சில இடத்துல வந்து ஷீல்னு கொடுத்துருக்காங்க. நம்ம புக்கில் கொடுத்துருக்கிறதுல ஹீல் அப்படிங்கிறத அது நம்ம எடுத்துப்போம், ஓரளவு சரியாக இருக்கும். ஹெச் நில்சன் ஹீல் அப்படிங்கிறவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதில் கோ கோதுமை தாவரத்தில் கோதுமை தாவரத்தில் விதை உறையின் நிறத்திற்கான பாரம்பரியத்திற்காக ஆய்வினை செய்து விளக்கியிருக்காரு. இதுதான் இதுக்கு எடுத்துக்காட்டாக நம்ம இந்த டாபிக்ல பார்க்க போகிறோம், கோதுமை விதையுறை நிற பாரம்பரியம். இதுக்கு வேறு சில எடுத்துக்காட்டுகள் பார்த்தோம்னா, மனிதனின் தோல் நிறம், மனிதனின் உயரத்திற்கான பாரம்பரியம், இதெல்லாம் வந்து இதுக்கு சில எடுத்துக்காட்டுகளாக கொள்ளலாம். இதில் கோதுமை விதையுறை நிற பாரம்பரியம் பார்த்தோம்னா இரு மரபணுக்களால் கட்டுப்படுத்தப்படுது. மனிதனின் தோல் நிறம் உயரம்லாம் பார்த்தோம்னா மூன்று மரபணுக்களால் கட்டுப்படுத்தப்படுது. இல்லை உங்களுக்கு வந்து கொஸ்டினில் கேட்கலாம். இது வந்து மனிதனின் தோல் நிறம் உயரம் மூன்று மரபணுக்களால் கட்டுப்படுத்தப்படுது. கோதுமை விதையுறை நிறம் இரண்டு மரபணுக்களால் கட்டுப்படுத்தப்படுது. கோதுமை விதையுறை நிறம் capital R one Capital R two, small R one, small R டூங்கிற இரண்டு மரபணுக்களை மரபணுக்களின் அல்லீல்களால் கட்டுப்படுத்தப்படுது. இது இது இந்த capital R one capital R ஒன்ங்கிறது ஒரு மரபணுவோடைய allele, capital R two capital R டூங்கிறது இன்னொரு மரபணுவோடைய அல்லீல். இது வந்து அடுத்த நிலை. நம்ம ஒரு பண்பு கலப்பு இரு பண்பு கலப்பில் பார்த்தது மாதிரி ஒரு பண்போட இரண்டு நிலைகள் இது. இந்த பாரம்பரியம் எப்படி நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அதுக்கு முன்னாடி இதில் அடர் சிவப்பு அப்படிங்கிறது வெள்ளை நிறத்திற்கு முழுவதுமாக ஓங்குத்தன்மை கொண்டது. அடர் சிவப்பு வெள்ளை நிறத்துக்கு முழுவதுமாக ஓங்குத்தன்மை கொண்டது. இந்த இரண்டு தூய தாவரங்களுக்கு இடையே தான் நீல்சன் வந்து ஆய்வினை மேற்கொண்டார். இந்த ஆய்வு எப்படி நடக்குது அப்படின்னா, தூய அடர் சிவப்பு நிறம் கொண்ட தாவரத்தையும் தூய வெள்ளை நிற விதையுறை கொண்ட தாவரத்தையும் கலப்பு செய்யும் பொழுது முதலாம் அகவு சந்ததியில் மிதமான அடர் சிவப்பு நிறம் கொண்ட தாவரங்கள் உருவாகின்றன. ஸோ இதுவும் வந்து புக்கில் தப்பாக கொடுத்துருக்காங்க. இளஞ்சிவப்பு கிடையாது இது. இது வந்து மிதமான அடர் சிவப்பு. இதில் அடர் சிவப்பு தாவரத்தில் capital R one, capital R one, capital R two, capital R டூங்கிற மரபாக்கமும், வெள்ளை தாவரத்தில் small R one, small R one, small R two, small R two அப்படிங்கிற மரபாக்கமும் காணப்படுது. இதனால் உண்டாகின்ற அந்த எஃப் ஒன் தாவரத்தை, இந்த இரண்டு பெற்றோர்களால் உண்டாகின்ற எஃப் ஒன் தாவரத்தை தற்கலப்பு செய்யும் பொழுது ஒவ்வொரு தாவரத்திலிருந்தும் நான்கு வகையான கேமீட்டுகள் உண்டாகுது. அதாவது capital R one, capital R two, capital R one, small R two, small R one, capital R two, small R one, small R two. இந்த நான்கு வெவ்வேறு வகையான கேமீட்டுகளும் ஒன்றோடொன்று வெவ்வேறு விதங்களில் இணைந்து பதினாறு சந்ததிகளை உண்டாக்குது இரண்டாம் அகவு சந்ததியில். இந்த பதினாறு சந்ததிகளும் எப்படி உண்டாகலாம் அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே பார்த்தது மாதிரி புன்னட் கட்டத்தினை பயன்படுத்தி கண்டறிய முடியும். இந்த பதினாறு சந்ததிகளில் பதினைந்து சிவப்பு நிறம் கொண்ட தாவரங்களாகவும், சிவப்பு நிறம் விதையுறை கொண்ட தாவரங்களாகவும், அதாவது சிவப்பில் பலதரப்பட்ட சிவப்பு, ஒன் ஒரு வெள்ளை நிற விதையுறை கொண்ட தாவரங்களாகவும் தாவரமாகவும் இருந்துச்சு. இதோடைய மரபாக்க விகிதம் பார்த்தோம்னா ஒன்று is to நாலு is to ஆறு is to நாலு is to ஒன்று. புறத்தோற்ற விகிதம் பதினஞ்சு is to ஒன்று, மரபாக்க விகிதம் ஒன்று is to நாலு is to ஆறு is to நாலு is to ஒன்று. இந்த சிவப்பு நிறத்தோடைய செறிவு பார்த்தோம்னா கேபிட்டல் ஆர் அப்படிங்கிற அல்லீல்களுடைய தொகுப்பின் அடிப்படையில் நிர்ணயிக்கப்படுது. அதாவது நான்கு கேபிட்டல் ஆர் இருந்துச்சுன்னா அது அடர் சிவப்பு நிற விதையுறையை உண்டு பண்ணுது. மூன்று கேபிட்டல் ஆர் இருந்துச்சுன்னா அது மிதமான அடர் சிவப்பு நிற விதையுறையை உண்டு பண்ணுது. ரெண்டு கேபிட்டல் ஆர் இருந்தால் அது மிதமான சிவப்பு விதையுறையை உண்டு பண்ணுது. இதை வந்து புக்லேயே இன்னொரு இடத்துல இடைப்பட்ட சிவப்புன்னு கொடுத்துருக்காங்க. அதாவது பின்னாடி நம்ம பார்க்க போகிறோம். இரண்டு கேபிட்டல் ஆர் அப்படிங்கிற அல்லீல்களால் கட்டுப்படுத்த கட்டுப்படுத்தப்படும் பொழுது அங்கே வந்து மிதமான சிவப்பு விதையுறை நிறம் உண்டாகுது. ஒரு கேபிட்டல் ஆர் இருக்கும் பொழுது இளஞ்சிவப்பு நிற விதையுறை உண்டாகுது. கேபிட்டல் ஆரே இல்லாத போது வெள்ளை நிற விதையுறை உண்டாகுது. அவ்வளோதான் இந்த இரண்டாம் மகவு சந்ததியில் பலதரப்பட்ட சிவப்பு நிறங்கள் உண்டாவதற்கான காரணங்கள். இந்த இரண்டாம் மகவு சந்ததியில் உண்டாகின்ற பல வகை புறத்தோற்றங்களை சிவப்பு நிற செறிவுக்கு எதிராக வரைபடத்தில் வரையும் பொழுது பார்த்தோம்னா இந்த மாதிரி நமக்கு மணி வடிவத்தில் வரைபடம் கிடைக்குது. இந்த மணி வடிவ வரைபடம் வந்து புறத்தோற்ற பண்புகளின் பல பரவல் முறையை அறிந்து கொள்ள உதவுது. சில கோதுமை ரகங்களில் மூன்றாவது மரபணுவும் பாரம்பரியத்தில் ஈடுபடுது, அந்த விதையுறை நிற பாரம்பரியத்தில் ஈடுபடுதுங்கிறத அதுக்கப்புறமா நீல்சனும் வேறு சில அறிஞர்களும் கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த பாரம்பரியம் எப்படி நடக்குதுங்கிறத கொஞ்சம் ஷார்ட்டாக வந்து புக்கில் கொடுத்துருப்பாங்க. நான் கொஞ்சம் இங்கே வந்து விளக்கமாக கொடுத்துருக்கேன், நீங்கள் ஜஸ்ட் ஈஸியாக புரிஞ்சிக்கிறதுக்காக. எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து பப்ளிக் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இவ்வளோ டீட்டெயிலாக வந்து உங்களுக்கு தேவையில்லை. இருந்தாலும் நீட்டுக்கு உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதை நீங்கள் ஈஸியாக புரிஞ்சிக்கிறதுக்கு உதவக்கூடியதாக இருக்கும். இங்கே வந்து அடர் சிவப்பு பண்பானது மூன்று மரபணுவோடைய அல்லீல்களால் கட்டுப்படுத்தப்படுது. அதாவது capital A capital A capital B capital B capital C capital C. இந்த கேபிட்டல் ஏஏங்கிறது ஒரு மரபணுவோட இரண்டு அல்லீல்கள், கேபிட்டல் பிபிங்கிறது ரெண்டாவது மரபணுவோடைய இரண்டு அல்லீல்கள், கேபிட்டல் சிசிங்கிறது மூன்றாவது மரபணுவோடைய இரண்டு அல்லீல்கள். அதே மாதிரி வெள்ளை நிறம் பார்த்தீங்கன்னா small A small A small B small B small C small சிங்கிற அல்லீல்களால் கட்டுப்படுத்தப்படுது. இந்த பெற்றோர்களுடைய சேர்க்கையினால் உண்டாகின்ற எஃப் ஒன் தாவரம் கலப்புயிரியாக இடைப்பட்ட சிவப்பு நிற விதையுறை கொண்டதாக காணப்படுது. இந்த எஃப் ஒன் கலப்புயிரியை தற்கலப்பு செய்யும் பொழுது நான்கு சாரி ஒவ்வொன்றுலேருந்தும் எட்டு விதமான அல்லீல்கள் கேமீட்டுகள் உண்டாகுது. ஒவ்வொன்றுலேருந்தும் எட்டு விதமான கேமீட்டுகள் உண்டாகுது. இந்த கேமீட்டுகளுடைய சேர்க்கையினால் தோன்றுகின்ற அந்த எஃப் டூ இரண்டாம் தலைமுறை தாவரம் பார்த்தோம்னா மொத்தம் வந்து அறுபத்தி நான்கு சந்ததிகள் உண்டாகுது. அந்த அறுபத்தி நாலில் அறுபத்தி மூன்று வந்து சிவப்பு நிறம் கொண்டவையாகவும் ஒன்று வெள்ளை நிறம் கொண்டதாகவும் இருக்குது. இந்த சிவப்புங்கிறது பலதரப்பட்ட சிவப்பு. இப்போ இதோடைய புறத்தோற்ற விகிதம் பார்த்தோம்னா அறுபத்தி மூன்று is to ஒன்று, மரபணு வாக்க விகிதம் ஒன்று is to ஆறு is to பதினஞ்சு is to இருபது is to பதினஞ்சு is to ஆறு is to ஒன்று. இது வந்து மூன்று பண்புகளால் கட்டுப்படுத்தப்படுகின்ற தாவரத்தில் மட்டும்தான். நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தது வந்து பதினஞ்சு is to ஒன்றுங்கிறது இரண்டு மரபணுக்களால் கட்டுப்படுத்தப்படுகின்ற பாரம்பரியம். இது வந்து மூன்று மரபணுக்களால் கட்டுப்படுத்தப்படுகின்ற பாரம்பரியத்தோடைய இரண்டாம் தலைமுறை தாவரத்து இரண்டாம் தலைமுறையோடைய புறத்தோற்ற விகிதம், மரபணு வாக்க விகிதம். மேற்கண்ட ஆய்வு முடிவுகளின் அடிப்படையில் நில்சன் ஹீல் கொடுக்குற விளக்கம் என்ன அப்படின்னா, இங்கே அந்த கோதுமை விதையுறை நிற பாரம்பரியமானது ஒன்றுக்கு மேற்பட்ட மரபணுக்களால் கட்டுப்படுத்தப்படுது. அப்படி ஒன்றுக்கு மேற்பட்ட மரபணுக்களால் கட்டுப்படுத்தப்பட்டாலும் கூட இங்கே புறத்தோற்றங்களில் மட்டும்தான் கலப்பு ஏற்படுது தவிர மரபணுக்கள் ஒன்றோடு ஒன்று கலப்பதில்லை. மரபணுக்கள் பிணைப்புற்று இருக்காமல் இருந்து சார்பின்றி ஒதுங்குகின்றன அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதாவது கலப்பு பாரம்பரியம் நடக்கிறது இல்லை. இதுக்கு சான்றா இரண்டு விஷயங்களை கொடுக்குறாரு. அதாவது மரபணுக்களுடைய தனித்தொதுங்குதலாலும் மறுசேர்க்கை நடைபெறுவதாலும் இரண்டாம் மகவு சந்ததியில விதையுறை நிறத்தில் அதிக நிற வேறுபாடுகள் காணப்படுவது ஒன்று. இன்னொன்று பெற்றோர் புறத்தோற்றங்களான அடர் சிவப்பு வெள்ளை நிறங்கள் மீண்டும் இரண்டாம் மகவு சந்ததியில் உருவாகுது. இதெல்லாம் வந்து ஒரு மரபணுக்கள் பிணைப்புற்றிருக்காமல் தனித்து இருந்து செயல்படுகின்றன அப்படிங்கிறதுக்கு அவர் கொடுக்குற ஆதாரங்கள். இவ்வளவுதான் வந்து பல்ம பல்காரணிய பாரம்பரியத்தை பற்றினது. இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.